சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
கொல்லா விரதம்.
கொல்லா விரதம்.
உலகெல்லாம் ஓங்குக.
உலகெல்லாம் ஓங்குக.
வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் தொண்டு சேவை செய்கின்ற அம்மையார் இந்த அம்மா வந்து கௌசல்யா, அவங்களுடைய மகள் இவங்க தான் வந்து நம்ம குடிலுக்கு வந்து ஏம்மா இப்படி பாருங்க தொண்டு செய்கிறாங்க, சிறப்பாக செய்துட்டு வராங்க. என்னுடைய சொல்லுக்கு ஏற்ற போல் இந்த குடிலை வழி நடத்திட்டு வராங்க. அவங்கள எல்லா மெய் அன்பர்களும் சன்மார்க்க மெய் அன்பர்களும் அவர்களை வாழ்த்த வேண்டுமாய் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகின்றேன். அதே போல் அவங்களுடைய மகள் அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை சிறப்பாக செய்து இவங்க வந்து காக்கா அவங்களுக்கு வந்து பிஸ்கட்டு கொடுத்துட்டு வராங்க. ரோசினி பேர். அந்த குழந்தையும் வாழ்த்தி அந்த குழந்தையை வந்து நீங்கள் எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்து இந்த சன்மார்க்க பயிற்சி ஒரு செடியை இங்கே வந்து வள்ளல் பெருமான் கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேர் மூலயமாக இவர்கள் கொல்லா நெறிய குருவருள் நெறி என பல்கால் எனக்கு பகந்த மெய் சிவமே என்ற அருட்பெருஞ்சோதி அகவலின் வரிக்கேற்ப இவர்கள் கொல்லா நெறியை கைக்கொண்டு இந்த குடிலை சிறப்பாக நடத்திட எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் திருவடிகளை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.